இந்த உலகம் ஒரு விசித்திரமான கல்லூரின்னு சொல்லலாம். எங்க பாடம் சொல்லிக் கொடுத்து தேர்வு வைக்கப்படுறது கிடையாது. தேர்வு வைத்த பிறகுதான் பாடம் கற்பிக்கப்படுகிறது. அதனாலதான் வாழ்க்கை அனுபவங்கள் நமக்கு பாடங்களா அமையுது நம்முடைய வாழ்க்கையில. சில சமயங்கள்ல வாழ்க்கை என்ற இந்த புத்தகத்துல முடிவுரைக்கு வந்த பிறகுதான் முன்னுரையே புரியுது நிறைய பேருக்கு. ஆனா என்னன்னா, மீண்டும் ஒரு முறை வாசிக்க வாய்ப்பு இல்லாமலேயே பலருடைய வாழ்க்கை முடிந்து போகிறது. வாழ்க்கையில இறப்பு பிறப்பு இது ரெண்டு மட்டும்தான் நம்மை தேடி வரும். மற்ற எல்லாத்தையும் நாம தான் தேடி அடையணும்னு சொல்லப்படுது. இங்க இழந்த எல்லாத்தையும் மீட்டு விடலாம், ஆனால் நம்பிக்கையை மட்டும் இழக்காம இருக்கணும். வாழ்க்கையில எது நடந்தாலும் இந்த மாதிரியான எண்ணங்கள், இந்த மாதிரியான நேர்மறையான எண்ணங்கள், வாழ்க்கையை பற்றி நம்ம முதல்ல நேர்மறையா சிந்திக்க தொடங்கணும். நம்முடைய வாழ்க்கையில நாம கடந்து சென்ற அனைத்தும் பாதைகள் கிடையாது, நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள். இந்த விதைகளை மண்ணுல புதைக்கிறோம். மண்ணுல புதைக்கப்பட்டு விதைகள் தான் விருட்சங்களா வளருது. இந்த விதைகள் கீழ் நோக்கி எறியப்பட்டால்தான் விருட்சங்கள் மேல் நோக்கி வளரும். சில சமயங்கள்ல வாழ்க்கையில விழ வேண்டிய அந்த சூழ்நிலை வந்தாலும் விதையென விழுந்து விருட்சமாய் எழுவோம். அதான் வாழ்க்கை. ஏன்னா விழுவதெல்லாம் எழுவதற்குத்தான், அழுவதற்கு கிடையாது. ஆக நம்முடைய வாழ்க்கையில சில சமயங்கள்ல நாம சிந்தித்து பார்க்கும் போது இந்த வாழ்க்கை ஒரு சதுரங்க விளையாட்டு மாதிரி இருக்கு. சதுரங்கம் விளையாட பிடிக்குமா உங்களுக்கு?
ரொம்ப பிடிக்கும், நல்லா பிடிக்கும். Yes more.
Chess சொல்லுவாங்க, வாழ்க்கை என்பது ஒரு குதிரை பந்தயம் கிடையாது. அதிர்ஷ்டத்தை நம்பி காலத்தை கடத்துவதற்கு வாழ்க்கை என்பது ஒரு குதிரை பந்தயம் கிடையாது. வாழ்க்கை என்பது சதுரங்க விளையாட்டு. சாதுரியமாக ஆடினால் வெற்றி நமக்கு கிடைக்கும், அந்த மாதிரி சொல்லப்படுது. ஆக வாழ்க்கையில நாம எந்த நிலையில இருக்கோம் அது முக்கியம் இல்லை, எந்த திசையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இந்த சதுரங்க விளையாட்டுல கூட அந்த காய்கள் எங்க இருக்கு அது முக்கியம்தான், அது எங்கு நோக்கி நகர்த்தப்படுகிறது, இந்த நகர்வுகள் தான் கடைசியில வெற்றியை நிர்ணயம் பண்ணுது.
ஆக இந்த மாதிரி விளையாட்டுகள் கூட நம்முடைய சிந்தனைகளை நேர்மறையான சிந்தனைகளா மாற்ற நமக்கு நிறைய உதவி செய்யுது. இப்ப சின்ன குழந்தைகள் எல்லாம் பார்த்தா அவங்களும் நிறைய கேம்ஸ் விளையாடுறாங்க. சில சமயங்கள்ல அவங்க நமக்கு நிறைய விஷயங்களை கத்துக் கொடுக்குறாங்க. அது கேம்ஸா இருந்தாலும் சரி, வாழ்க்கையா இருந்தாலும் சரி. ஒரு அம்மா அடுக்கலையில வேலை செஞ்சிட்டு இருக்காங்க, அவசர அவசரமா வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுடைய 6 வயது பெண் குழந்தை ஓடி வந்து, அம்மா பசிக்குதுமா அப்படின்னு சொல்றா. அம்மா சொல்றாங்க, அங்க கூடையில ஆப்பிள் பழங்கள் இருக்கு, எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்றாங்க. அம்மா சொல்றாங்க, எனக்கும் பசிக்குது, அம்மாக்கும் பசிக்குது, அம்மாக்கும் ஒரு ஆப்பிள் பழம் கொடுமா அப்படின்னு சொல்றாங்க. அந்த குழந்தை ஓடி போய் 2 ஆப்பிள் பழங்களை கையில எடுத்துக்கிட்டு திரும்ப அம்மா கிட்ட ஓடி வர. அம்மாவும் ஒரு பழம் கேட்டாங்க, அம்மாக்கு கொடுக்கலாம் அப்படின்னு. அம்மா திரும்பி அந்த குழந்தைய பாக்குறாங்க. அவ ஒரு கையில இருந்த ஆப்பிளை கடிக்கிறா. அந்த அம்மா கைய நீட்டுறாங்க, அம்மாக்கு ஒண்ணு கொடு அப்படின்னு. இரண்டாவது கையில இருந்த ஆப்பிளையும் கடிக்கிறா. அந்த நேரத்துல அந்த அம்மாவுடைய நிலையில இருந்தா நம்ம என்ன செய்வோம்?
பிள்ளைக்கு தரதுக்கு ஐடியா இல்லை போல இருக்கு அப்படின்னு தோணுது.
பொறுமையா போயிடுவோமா? அந்த அம்மாவுக்கு கோபம் வந்துடுச்சு, அவங்களுக்கும் பசி, என்ன இவ இப்படி பண்றா, கடிச்சு கொடுக்கறாளே, இந்த மாதிரினா அடுத்த தடவை வேற யாராவது வெளியில உள்ளவங்க கேட்டாலும் இப்படி செஞ்சா நமக்கு தானே அவமானம், சரியா வளர்க்கலன்னு சொல்லிருவாங்கல்ல, இந்த மாதிரி எண்ணங்கள் வருது. அந்த குழந்தை அம்மா ஓடி வந்து கட்டி பிடிச்சுக்கிட்டு, அம்மா இந்தாங்க, இந்த பழத்தை நீங்க சாப்பிடுங்க, இதான் அதிக இனிப்பா இருக்கு, இது அவ்வளவு இனிப்பா இல்லம்மா, இது பரவாயில்ல நான் எடுத்துக்கிறேன் அப்படி சொல்ற. அப்ப நமக்கு என்ன தோணுது?
ஆச்சரியமான பிள்ளையா இருக்கு. இந்த மாதிரிலாம் பிள்ளைகள் இருக்குமா இல்ல கதையில மட்டும் தான் வருமானு தெரியலையே.
இருக்காங்க. அந்த அம்மா வந்து அப்ப என்ன யோசிக்கிறாங்கன்னா, அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டோமே, நாமளும் வாழ்க்கையில அவசரப்பட்டு முடிவுகள் எடுக்கிறோம் தானே, அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் நமக்கு வாழ்க்கைய வந்து எதிர்மறையான ஒரு கண்ணோட்டத்தோட பார்க்கக்கூடிய நிலைக்கு கொண்டு வருது. அப்பதான் நம்ம நினைக்கிறோம் ஒன்னும் சரியா நடக்க மாட்டுது. ஆக அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சிந்தித்து பார்த்தா, நம்ம நிதானமான நிலையில இருந்து முடிவுகள் எடுக்காம அவசரப்பட்டு கோபப்பட்டு எடுக்கிற முடிவுகள் தான் அந்த மாதிரி ஆகுது.
இப்ப யாரையாவது மன்னிக்கணும், ஒருத்தர் தவறு செய்துட்டாரு அப்படின்னு நாம நினைக்கிறோம். சில சமயங்கள்ல அவங்க தவறு செய்துட்டாங்க, அவங்க என்னை பற்றி தவறான கருத்து வச்சிருக்காங்க அப்படி நினைக்கிறோம். சில சமயங்கள்ல அவங்க வந்து மன்னிப்பு கேட்கிறாங்க, மன்னிச்சிடுங்க. சில சமயம் மன்னிக்கிறோம், ஆனா மறக்க முடியல. நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா அப்படின்னு மன்னிச்சிடுறோம், மறக்க மாட்டோம். அப்ப மனசுல எங்கோ ஒரு மூலையில இவங்கதான் அப்படி சொன்னாங்க, இவங்கதான் அப்படி செய்தாங்க. ஆனா உண்மையா பார்க்க போனா உண்மையிலேயே நாம அவங்கள மன்னித்து மறப்பது எதற்காகன்னு சொன்னா, அந்த மாதிரி எண்ணம் திரும்ப திரும்ப எனக்குள்ள வந்து என்னுடைய அந்த உள் சந்தோஷத்தை, அந்த உள் அமைதியை அழிக்காமல் இருப்பதற்கு. என்னுடைய சந்தோஷத்தை நான் இழக்கக்கூடாது, என்னுடைய அமைதியை இழக்கக்கூடாது. அதுக்காக தான் நான் மன்னிக்கிறேன், மறக்கிறேன். இல்லைன்னா நம்ம வேற விதமா புரிஞ்சுக்கிறோம். சில சமயங்கள்ல வாழ்க்கையில வந்து நம்ம பல விஷயங்களை யதார்த்தமா புரிஞ்சிக்கிறது இல்லை. சில சமயங்கள்ல மூட நம்பிக்கைகளும் இருக்கு. ஏதோ அதாவது ஏதோ ஒரு கெட்ட காலம் வந்துடுச்சு, இந்த கெட்ட காலத்தினால எனக்கு வந்து வாழ்க்கையில இப்படியெல்லாம் நடக்குது, இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளும் இருக்கு, அவநம்பிக்கைகளும் இருக்கு. இதெல்லாம் கூட நம்முடைய வாழ்க்கையை நாம நேர்மறையா எதிர்கொள்ள வழிவகுக்கிறது கிடையாது.
மறக்க நினைச்சாலும் மறக்க முடியலையே, என்ன ரப்பரை யூஸ் பண்ணலாம் அழிக்கிறதுக்கு?
இப்ப கம்ப்யூட்டர்னு சொன்னா கண்ட்ரோல் ஆல்டர்னேட் டிலீட்னா காணா போயிடும், எல்லாம் காணா போயிடும். ஆனா வாழ்க்கையில வந்து அழிக்கிறதுக்கு பதிலா ரீ ரெக்கார்டிங் செய்யலாம்ல. உதாரணத்துக்கு நமக்கு பிடித்த பாடல்கள் அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கோம். கொஞ்ச நாள் கேட்டு போர் அடிச்சிடுச்சு, வேற புதிய பாடல்கள் கேட்கலாம் அப்படின்னு தோணுது, அது மேலேயே ரெக்கார்ட் பண்றோம். அப்ப அந்த பழைய பாடல்கள் தானா அழிஞ்சிடுது, நம்ம முயற்சி செய்ய தேவையில்லை. ஆக புதிய விஷயங்களை நாம நம்முடைய மனதுக்குள்ள புகுத்தும் போது அந்த பழசெல்லாம் தானா விடை பெற்று போயிடும்.
ஆக நம்முடைய இந்த வாழ்க்கை பிரயாணத்துல நமக்கு இந்த மூட நம்பிக்கைகள், இந்த குருட்டு நம்பிக்கைகள் இதெல்லாம் கூட இருக்கான்னு நாம அடிக்கடி சோதிச்சு பார்க்கணும். சில பேர் இதுக்கெல்லாம் கூட அடிமையா இருந்து என் வாழ்க்கையில ஏன் நல்லது நடக்கலைன்னா இதுக்கு காரணம் அது காரணம் அப்படின்னு நாம வெளிப்படையா தான் பார்க்கிறோம். ஆக யதார்த்தமா நாம இருக்கமா? சில சமயங்கள்ல யாராவது இறந்து போனா எல்லாரும் போய் தோள் கொடுப்பாங்க. உயிரோட இருக்கிறவங்களுக்கு கை கொடுக்க கூட ஆள் இல்லை. அம்மா அப்பா படத்துல இருந்தா மாலை போட்டு கும்பிடுறாங்க, வீட்டுல இருந்தா உயிரோட இருந்தா வேற இடத்துக்கு அனுப்பிடுறாங்க. பாம்பு சிலையா இருந்தா பால் ஊத்துறாங்க, வீட்டுக்குள்ள வந்தா அடிச்சு சாகடிக்கிறாங்க. எலி சிலையா இருந்தா பூஜை செய்யறாங்க, உயிரோட இருந்து சமையல் அறையில வந்து டிஸ்டர்ப் பண்ண அதையும் அடிச்சு சாகடிக்கிறோம். ஆக நமக்கு இந்த மனிதாபிமானம் வந்து இருக்கணும். அந்த மனிதாபிமானம் எப்ப வரும் அப்படின்னு சொன்னா இந்த ஆன்மீக சக்தி, ஆன்மீக ஞானம் நமக்கு வரும்போதுதான் எது சரி எது தவறு, எது சரியான நம்பிக்கை எது தவறான நம்பிக்கை, இதுல நமக்கு வந்து ஒரு நல்ல தெளிவு உண்டாகும். எப்ப நாம வந்து இறைவனோட ஒரு நல்ல கனெக்ஷன் அல்லது ஒரு நல்ல தொடர்பை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கோமோ அப்போ நம்மால எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் இதெல்லாம் நல்லதுக்கு தான், எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்றோம், இதெல்லாம் நல்லதுக்கு தான், இதுவும் கடந்து போயிடும், இனி வரக்கூடிய நாட்கள் நல்ல நாட்களா இருக்கும், அந்த மாதிரி ஒரு உணர்வு வந்து நமக்கு ஏற்படும். சில சமயங்கள்ல நாம ஒப்பிட்டு பாக்குறோம், என்கிட்ட இதெல்லாம் இருக்கு, அவங்க கிட்ட இன்னும் அதிகமா இருக்கு, என்கிட்ட இதெல்லாம் இல்ல, அவங்களுக்கு அதிகமா இருக்கு, அவங்களுக்கு தான் நல்லதே நடக்குது, எனக்கு நல்லது நடக்கிறது இல்ல. சொல்லுவாங்க, உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு அப்படின்னு.
ஸோ ஒரு அப்பா காலணி வாங்குறதுக்காக கடைக்கு போறாரு, ஷூ வாங்குறதுக்காக. நிறைய கடைகள் ஏறி இறங்குறாரு. ஏன் நிறைய கடைகள் ஏறி இறங்குறாருன்னா, வேற வேற டிசைன், வேற வேற விலை, பிறகு நாம வச்சிருக்கிற எல்லா ஆடைகளுக்கும் இது பொருந்துமா பொருந்தாதா, அதுவும் பட்ஜெட் இருக்கு, இந்த பட்ஜெட்குள்ளதான் வாங்கணும் அப்படின்னு. அங்கே நிறைய கடைகள் ஏறி இறங்கி கடைசியா ஒரு காலணி வாங்கிட்டாரு. வாங்கிட்டு அத பையில போட்டுக்கிட்டு கடையில இருந்து வெளியாகி நடந்து போறாரு. அப்போ ஒரு இசையை கேட்கிறாரு. யாரோ ஒருத்தர் பாடிக்கிட்டே ஏதோ ஒரு வாத்திய கருவியை இசைச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த இசை வந்த திசையை நோக்கி நடந்து போய்கிட்டே இருக்காரு. அங்க ஒரு பெரிய கூட்டம். அந்த கூட்டத்துக்கு நடுவுல ஒருத்தர் உட்கார்ந்து ஒரு ஹார்மோனிய பெட்டியை வச்சு வாசிச்சுக்கிட்டே பாடிட்டு இருக்காரு. சரியா பார்க்க முடியல, ஆனா அந்த பாடல் ரொம்ப இனிமையா இருக்கு கேட்கறதுக்கு, அந்த குரல் இனிமையா இருக்கு. பக்கத்துல போய் பாக்குறாரு, அதிர்ச்சியா இருக்கு. அந்த பாடிக்கொண்டிருக்கும் அந்த பாடகருக்கு 2 கால்களுமே இல்லை. 2 கால்களையும் இழந்த அவர் இசைக்கருவியையும் வாசிக்கிறாரு, பாடலையும் இனிமையா பாடுறாரு. அங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் அவங்களால முடிந்த பணத்தை அவருக்கு கொடுக்கறாங்க. அங்க ஒரு பெட்டி இருக்கு, அதுல போடுறாங்க. அப்ப இந்த அப்பாக்கு ஞாபகம் வருது, காலையில இருந்து மதியம் வரைக்கும் எத்தனை கடைகள் ஏறி இறங்குனேன் ஒரு ஜோடி காலணி வாங்குறதுக்காக. இந்த கால்களே இல்லாதவர் காலனிய பற்றி சிந்திக்க முடியுமா? அந்த மாதிரி நமக்கு வாழ்க்கையில எல்லாமே இருக்கு, நமக்கு என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம பட்டியல் போடணும். சில பேர் காலையில எழுந்ததும் என்னெல்லாம் இல்லை அப்படின்னு யோசிக்கிறதாலதான் அந்த உற்சாகம் இல்லாம போயிடுது வாழ்க்கையில. ஒவ்வொரு நாளும் அதிகாலையில நாம எழுந்ததும் இன்றைய நாள் நல்ல நாளா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா வாழணும், இறைவனுடைய அருளால இந்த உலகம் அமைதியா இயங்கணும், இந்த மாதிரி எண்ணங்களோட வாழ்க்கையை தொடங்கிட்டு எனக்கு என்னெல்லாம் இருக்கு வாழ்க்கையில, எனக்கு காலை உணவு இருக்கு, ஒரு வீடு இருக்கு, உடுத்த ஆடைகள் இருக்கு, உலகம் நல்லா போய்கிட்டு இருக்கு, நானும் அமைதியா இருக்கேன். இதே நேரத்துல இதே வினாடியில உலகத்துல பல மூலைகள்ல பல போர்கள் நடக்குது. அவங்களுக்காகவும் இறைவன் கிட்ட வேண்டிக்கிட்டு எனக்கு வாழ்க்கையில எவ்வளவு ஆசீர்வாதங்கள் இருக்கு, எவ்வளவு நல்லது நடக்குது, இந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களோட பட்டியலை நாம போட ஆரம்பித்தால் ஒவ்வொரு நாளையும் நம்மால உற்சாகமா துவங்க முடியும். ஒரு ஆரோக்கியமான சிந்தனைகளோட துவங்க முடியும். அதை விட்டுட்டு எனக்கு என்னெல்லாம் இல்லை அப்படின்னு பட்டியல் போட்டா சலிப்பு தான் தட்டும். அதே மாதிரிதான் குழந்தைகளும். சில சமயம் குழந்தைகளை எழுப்பி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது பெரிய போராட்டமா இருக்கும். ஆனா அதே நம்முடைய மனோநிலை மாறும் போது, நாம ஆக்ககரமாக சிந்திக்கும் போது குழந்தைகளுக்கும் அதை நம்ம கற்றுக் கொடுக்கிறோம். அவங்களுக்கும் ஒரு இந்த கால அட்டவணை போட்டு எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும், எத்தனை மணிக்கு தயாராகணும், எத்தனை மணிக்கு போகணும், என்னென்ன செய்யணும், அவங்கள எப்போ நம்ம பிஸியா வச்சிருக்கும் போது ஏன் அவங்களெல்லாம் நாம அந்த மாதிரி ஒரு சரியான வழியில வழி நடத்தணும்னு சொன்னா, அவங்களுக்கு ஏதாவது தவறுகள் நடக்கும் போது, அவங்க கஷ்டப்படும் போது, அவங்க சோர்ந்து போகும் போது அந்த பாதிப்பு நமக்கும் இருக்குல்ல. இப்போ ஒரு நிறுவனத்தை எடுத்துக்கிட்டா நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. எல்லாம் சரியா இயங்கணும்னு சொன்னா அதுக்கு யார் யார் எந்தெந்த விதிமுறைகளை பின்பற்றணும், அதை சரியா பின்பற்றினாதான் எல்லாமே சரியா இயங்கும். இயந்திரத்தை எடுத்துக்கிட்டாலும் அப்படிதான். ஆனா இந்த மனித வாழ்க்கைன்னு சொல்றது இயந்திரம் மாதிரி கிடையாது. மனித வாழ்க்கை நல்லபடியா இயங்கணும் அப்படின்னு சொன்னா நமக்கு நிறைய அந்த தெய்வீக குணங்கள் இருக்கணும். அந்த தெய்வீக தன்மை நம்ம கிட்ட இருக்கணும். அந்த நல்ல பண்புகள், நல்ல குணங்கள் நாமும் கடைப்பிடிக்கணும். அதே நேரத்துல நம்முடைய தொடர்புல வரவங்க, நம்முடைய உறவு முறைகள்ல வரவங்க, அவங்களுக்கும் நம்ம கற்பிக்கணும். குறிப்பா நம்முடைய வீட்டுல இருக்கிறவங்க, நம்மோட அலுவலகத்துல ஒன்னா தொழில் செய்யறவங்க, பணிபுரிபவர்கள் எல்லாருமா சேர்ந்து ஒரு நல்ல சூழலை உருவாக்கும் போது அதுக்கு இன்னும் சக்தி அதிகம். இப்போ ஒரு வேலை இடத்துல நாம என்ன மாதிரி சிந்திக்கிறோம், என்ன மாதிரி பேசுறோம், அந்த அடிப்படையில தான் அந்த சூழ்நிலை உருவாக்கப்படுது.
நான் 8 மணி நேரம் அங்க உட்கார்ந்து வேலை செய்யறேன். அப்ப என்ன மாதிரியான அதிர்வுகளை நான் எதிர்பார்க்கிறேன்? என்ன மாதிரி அதிர்வுகள் இருந்தா உற்பத்தி திறன் அதிகரிக்கும், என்னாலையும் சிறப்பா வேலை செய்ய முடியும், அதே நேரத்துல மற்றவர்களாலையும் சிறப்பா வேலை செய்ய முடியும். ஆக இதற்கும் நாம சில நல்ல வழிமுறைகளை கையாளலாம். உதாரணத்துக்கு நாம போய் நம்முடைய நாற்காலியில உட்கார்ந்து ஒரு 5 நிமிடங்கள் நம்ம தியானம் பண்ணலாம். வேலை இடமா இருந்தாலும், இல்ல நம்ம தொழில் செய்யறோம், ஒரு கடையா இருக்கலாம், ஒரு அந்த தொடக்கம், ஒரு நாளின் தொடக்கம் ஒரு 5 நிமிடங்கள் அங்க உட்கார்ந்து நமக்குள்ள போய் நமக்குள்ள இருக்கிற அந்த நேர்மறையான எண்ணங்களை உருவாக்கி அந்த அதிர்வுகளை நாம அங்க பரப்பும் போது நாள் முழுவதும் நாம உற்சாகத்தோடையும் ஊக்கத்தோடையும் அந்த நாளை எதிர்கொள்ளவும் நம்முடைய கடமைகளை சரியா செய்யவும் அது நமக்கு உதவி செய்யும். இதே வழிமுறையை நம்ம வீட்டிலையும் செய்யலாம். காலையில எழுந்திருச்சு வேலைக்கு போறதுக்கு முன்னால, பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு முன்னால இதை நம்ம எல்லாரும் செய்யணும். வீட்டுல அந்த நல்ல அதிர்வுகளை உருவாக்குறது. ஒரு தனி மனிதன் உருவாக்கும் நல்ல எண்ணங்கள், ஆக்ககரமான எண்ணங்கள், நேர்மறையான எண்ணங்கள் ஒரு நல்ல அதிர்வுகளை உருவாக்குது அப்படின்னு சொன்னா, ஒரு 10 பேர் ஒரு வீட்டுல இருந்தா, அல்லது 5 பேர் ஒரு வீட்டுல இருக்கோம், இல்ல ஒரு அலுவலகத்துல ஒரு 20 பேர் இருக்கோம், அந்த 20 பேரும் சேர்ந்து உருவாக்கக்கூடிய அந்த எண்ணங்களுக்கு வலிமை அதிகம். நாள் முழுவதும் நம்ம அங்க இருந்து வேலை செய்ய போறோம். ஆக நமக்கு உற்சாகமும் வேணும், ஊக்கமும் வேணும், அந்த சூழலும் நல்லா இருக்கணும் வேலை செய்யறதுக்கு. ஆக இதை நம்முடைய வாழ்க்கையில ஒரு அங்கமா நாம கடைபிடித்து வந்த எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் அதனால நாம மனம் தளர்ந்து போக மாட்டோம். இதெல்லாம் வரும், இதெல்லாம் நடக்கும். சோ இதை நாம ஒரு இதற்கு என்ன தீர்வு அப்படின்னு சிந்திக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் நமக்கு வந்துடும். ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, ஒரு சவால் வருது, பிரச்சனைகளும் சவால்களும் தானே நம்மளை இன்னும் கெட்டிக்காரர்களா ஆக்குது. சில குழந்தைகளுக்கு கணித பாடமே பிடிக்காது.
சில சமயங்கள்ல நாமளே சொல்லுவோம், உங்களுக்கு கணக்கு சரியா வரமாட்டுது அப்படின்னு. உண்மையா அந்த கணித பாடத்துல கணிதம்னு சொன்னாலே பிரச்சனைகள் தானே. அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காணும் போது விடை கிடைக்குதில்லை. அதே மாதிரி வாழ்க்கையில வரக்கூடிய ஏதோ ஒரு சவால் வருது, ஒரு பிரச்சனை வருது, வரவேற்கணும். அதுல இருந்து இன்னொரு பாடத்தை நாம கற்றுக்கொள்ள போகிறோம். வேலை செய்யற இடத்துல ஏதோ ஒரு பழுது ஏற்பட்டுட்டு, இயந்திரத்துல ஒரு பழுது உண்டாகிவிட்டது, ஐயோ இன்னைக்கு நாளே போயிடுச்சு அப்படி சிந்திக்கிறதுக்கு பதிலா இந்த மாதிரி பழுது ஏற்பட்டா அதை சரிப்படுத்துறதுக்கு என்ன வழி அப்படிதானே சிந்திக்கிறோம். இப்ப நமக்கெல்லாம் நோய் வருது, அடிக்கடி மருத்துவர்களை போய் பாக்குறோம், புதிய புதிய நோய்கள் வருது. மருத்துவர்கள் எதிர்மறையா சிந்திச்சா, ஐயோ இந்த நோயாளிகளை நான் பார்க்க மாட்டேன், இல்லையே, இவங்களுக்கு என்ன பண்ணுது, அவங்க கிட்ட என்னெல்லாம் அந்த சிம்டம் இருக்கு, இதுக்கு என்ன மருந்து இருக்கு, ஏற்கனவே இந்த மாதிரி நோய் வந்திருக்கா, இப்படியெல்லாம் சிந்திக்கிறதால தானே ஒரு நோய் வந்தாலோ ஒரு நோய் தொற்று வந்தாலோ அதற்கான அந்த மாற்று மருந்து கண்டுபிடிக்க முடியுது. ஆக நாம எல்லாருமே எல்லாருமா சேர்ந்து ஒரு நல்ல சமுதாயத்தை, ஒரு நல்ல குடும்பத்தை, ஒரு நல்ல உலகத்தை உருவாக்கணும். அந்த நோக்கத்துலதான் நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆக ஒவ்வொரு தனி மனிதனுடைய அந்த சிந்திக்கும் ஆற்றல், நம்ம கிட்ட இருந்து வெளியில போற அந்த அதிர்வுகள், இதெல்லாம் நம்முடைய சூழ்நிலைகளையும் இயற்கையையும் உலகத்தையும் மனிதர்களையும் பாதிக்குது. இந்த பொறுப்புணர்வு நமக்கு இருக்கணும். இந்த ரியலைசேஷன் சொல்லுவோம், இந்த விழிப்புணர்வு. நான் என்ன செஞ்சிட்டு இருக்கேன், நான் என்ன செய்யணும், அந்த விழிப்புணர்வு நமக்கு இருக்கும் போது நாம பெரும்பாலும் குறைகள் சொல்ல மாட்டோம், நிறைகளை தான் தேடுவோம் வாழ்க்கையில்.